எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். முதலாவது நாம் தெரிந்திருக்க வேண்டியது, என்னை ஒழுங்குபடுத்த நான் நன்றியை நான் பழக்குவிக்க வேண்டும். எதை குறித்து வேண்டுமென்றாலும் குறை சொல்லலாம். குறை சொல்லுகிறவருடைய கரம் என்றைக்குமே ஆசீர்வதிக்கப்படாது. ரெண்டாவது பாருங்க, சூழ்நிலைகள் மாறுவதற்கு முன்பதாய் கர்த்தர் எதற்காக தாமதிக்கிறார் என்றால் நாம் மாற வேண்டும். ஒரு காரியத்தை நம்ம எப்படி பார்க்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு நன்றியுள்ள இருதயம் இருந்தாதான் அது மாறும். மூன்றாவது காரியம், நன்றியுள்ளவர்களாய் இருக்கும்போது உரிமையை நாம் விட்டு கொடுப்போம். வாழ்க்கையில நாம் பெற்று அனுபவிக்கிற எல்லாம் கர்த்தருடைய கிருபை என்கிற ஒரு உணர்வு நமக்கு இருக்கும்போது அது நம்மை தாழ்மைப்படுத்தும். எல்லா நன்மையான ஈவும் பூரணமான வரமும் கர்த்தரிடத்திலிருந்து தான் வரும். பூரணப்படாமல் சில காரியங்கள் இருக்கும்போது முதலாவது அந்த பூரணப்படாத சூழ்நிலையிலேயே கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. பூரணப்படாதவைகளை கர்த்தர் பூரணப்படுத்துவார்.